Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன படம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் தெரியுமா? பயங்கர பிரம்மாண்டமான ஒரு சூப்பரான சைனீஸ் படம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பதினாறில் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த டைமில் அதிக காசு போட்டு எடுத்த படம்னா அது இதுதான். அந்த அளவுக்கு பயங்கர பிரம்மாண்டமாக எடுத்திருப்பாங்க. அது போக எக்கச்சக்கமான கலெக்ஷனும் இந்த படம் எடுத்துச்சு. அதனால கண்டிப்பாக அந்த படத்தை எல்லாரும் பார்க்கணுன்றதுக்காக எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ ஒன்லைனர் என்னன்னா, சீனா பெருஞ்சுவர் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு எரிக்கல் விழுந்து அங்கேருந்து நிறைய monster வந்து வர ஆரம்பிச்சிருக்குதுங்க. ஆனா அதுவும் பாத்தீங்கன்னா அறுபது வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து கொடூரமா அட்டாக் பண்ண வரும். இருந்தாலும் சீனாக்காரனுங்க தான் அவ்வளோ பெரிய பெருஞ்சுவரை கட்டி வச்சிருக்காங்கல்ல, அதை தாண்டி வர்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுதுங்க. இப்படி இருக்கச்சுல அறுபது வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வரும்போது பாத்தீங்கன்னா எக்கச்சக்க மான்ஸ்டர்ஸை கூட்டிட்டு வந்து பயங்கரமா அட்டாக் பண்ண ஆரம்பிக்குதுங்க. ஸோ அந்த அட்டாக்ல இந்த வாட்டி சீனாக்காரங்கெல்லாம் தப்பிச்சாங்களா இல்லைனா என்னாச்சு அப்படின்ற கதையை பயங்கர பிரம்மாண்டமா எடுத்த கதை தான் தி கிரேட் வால். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம டேரெக்டாக படத்தோட கதைக்குள்ள போயிடலாம். அப்படி போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. படத்தோடைய ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா தி கிரேட் வால் ஆஃப் சைனாவை தான் காட்டுறாங்க. ஸோ இந்த உலகத்தோடைய மிக சிறந்த அற்புதத்தில் ஒன்று இல்லையா. ஆக்சுவலாக இந்த படம் பார்க்குற வரைக்கும் இந்த வாலை பற்றி எனக்கு அவ்வளோவா பெருசாக தெரியாது. ஏதோ சைனாவில் ஒரு பெரிய சவுறுன்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் எனக்கே தெரியுது, இந்த வால் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் கிலோமீட்டர் நீளத்துக்கு மட்டுமே இருக்குதான். ஸோ அப்படின்னா இமேஜின் பண்ணி பாருங்கள் எவ்வளோ தூரன்ற மாதிரி. அதுவும் இது ஸ்டார்டிங்கில் எவ்வளோ இருந்திருக்குன்னா இருபத்தோராயிரம் கிலோமீட்டர் நீளத்துக்கு இருந்திருக்குதான். அவ்வளோ நீளத்துக்கு இருந்ததை எப்படா கட்டினாங்க அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட பல மன்னர்கள் தொடர்ந்து வம்சாவளியாக வர வர இதை கையில் எடுத்து கட்டியிருக்காங்க போல. அது போக இந்த வால் எதுக்குன்னா எனிமிகள் கிட்ட இருந்து சைனாவை பாதுகாக்கிறதுக்குன்ற மாதிரி பேக்ரவுண்டில் வாய்ஸ் சொல்ல, இப்போ அப்படியே கட் பண்ணிட்டு புதுசாக ஏசியாவுக்கு வந்திருக்கிற நம்ம ஹீரோ ஹீரோடைய ஃப்ரெண்டை தான் காட்டுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய டீமை கூட்டிட்டு எதுக்கு வந்திருப்பாங்கன்னா, இவங்க வந்து யூரோப்பியனை சேர்ந்தவங்க. அதனால இங்கே ஏதாவது ரேரான ஐட்டம் கிடைச்சா அதை எடுத்துட்டு போய் அவங்க நாட்டுக்கு கொடுத்து உதவுவாங்க. அது போக இப்போ சைனால பிளாக் பவுடர் கிடைக்குதுன்ற மாதிரி அவங்களுக்கு தெரிய வந்திருக்கும். ஸோ பிளாக் பவுடர்னா இந்த வெடி மருந்து இருக்கு இல்லையா, ஸோ அதே மாதிரி தான். ஸோ அந்த மருந்தை எப்படியாவது சைனா கிட்ட இருந்து ஆட்டையை போட்டுட்டு அவங்க நாட்டுக்கு கொண்டு போகிறதுக்காக தான் இவங்க வந்திருக்காங்க. ஆனால் ஏசியாக்குள்ளே என்டர் ஆனாலே ஏகப்பட்ட பிரச்சனை வரும் இல்லையா. ஸோ இப்படி நம்ம ஹீரோவும் அவனுடைய ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா அவனுடைய டீமை கூட்டிட்டு உள்ளே வந்துட்டு இருக்கும்போது கெங்கிஸ்கானுடைய படைகள் வந்து அவனை துரத்த ஆரம்பிக்குது. அவங்க எல்லாருமே தலை தெறிக்க ஓடிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க ரொம்பவே ஆபத்தானவங்க இல்லையா. ஸோ இப்படி ஓடிட்டு இருக்கும்போது கடைசியில் மிச்சமானது ஒரு நாலு பேர் மட்டும்தான். ஸோ நாலு பேரும் ஒரு குகைக்குள்ளே மறைஞ்சிருக்காங்க. அப்போ ஹீரோடைய ஃப்ரெண்ட் என்ன சொல்கிறான்னா, இங்கே பாரு, நம்ம ரொம்பவே கம்மியாயிட்டோம். ஸோ இதுக்கு மேலே நம்மளால் அந்த பிளாக் பவுடர்லாம் எடுத்துகிட்டு ஊருக்கு போக முடியாது. ஸோ பேசாமல் நம்ம திரும்பி போயிடலாம் அப்படின்னும் போது நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா, இல்லை அப்படிலாம் போகக்கூடாது, நம்ம வந்துட்டோம், எப்படியாவது நம்ம அதை சாதிக்கணும். சரி உங்ககிட்ட இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே காட்டுங்க, எவ்வளோ இருக்குது, எது யூஸ் ஆகும்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல அவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா நிறைய பொருட்கள் இருக்குது. அதுலேயே ஒரு மேக்னெட் மாதிரி ஒன்று இருக்குது. அதை ஒருத்தன் தூர போடுறான், இதெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்ற மாதிரி. உடனே நம்ம ஹீரோ எதையும் தூர போடக்கூடாது, இந்த டைம்ல நம்ம கிடைக்கிறதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னு அதை எடுத்து வைக்கும்போது திடீர்னு ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. வித்தியாசமான ஏதோ ஒரு monster வர்ற மாதிரியான சத்தம் கேட்க, அதுவும் இருட்டார இருக்கு இல்லையா, இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, யார் பக்கத்துல வரா யாரு சுத்தி இருக்கான்ற மாதிரி. டக்குன்னு அந்த monster என்ன பண்ணிருதுன்னா ரெண்டு பேரும் அலைக்கா தூக்கிட்டு போயிடுது. ஸோ இப்போ மிச்சம் இருக்கிறது நம்ம ஹீரோவும் ஹீரோடைய ஃப்ரெண்டு மட்டும்தான். இவங்க ரெண்டு பேரும் அப்படியே அட்டாக் பண்ண ரெடியா இருக்கிறாங்க. அப்போ அந்த monster கரெக்டா ஹீரோவையும் அட்டாக் பண்ண வர ஹீரோ பயங்கரமா சண்டை போடுவான் போல. அதனால அந்த மான்ஸ்டருடைய கையவே வெட்டிடுறான். இருந்தாலும் இவங்க இருட்டுல இருந்தாங்க இல்லையா, ஸோ அந்த monster எப்படி இருக்கும் என்னது அப்படின்றது எதுவுமே இவங்களுக்கு தெரியல. அதனால என்ன பண்றாங்கன்னா வெட்டின கையை எடுத்துட்டு அங்கிருந்து வேக வேகமா கிளம்பிடுறாங்க. ஸோ இப்போ மிச்சம் இருக்கிறது ரெண்டு பேரு. இவங்க ரெண்டு பேர் தான் சைனாக்குள்ள போய் எப்படியாவது அந்த மேஜிக்கல் பிளாக் பவுடரை வாங்கிட்டு இவங்க நாட்டுக்கு போகணும். ஸோ அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கிரேட் வால் பக்கத்துல போறாங்க. அது பார்த்தீங்கன்னா பயங்கர பிரம்மாண்டமா இருக்குது. இவங்களை பார்த்ததுமே அங்குள்ள சோல்ஜர்ஸ்லாம் அம்பு விட இவங்க வாண்டடா வந்து இவங்க கிட்ட மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இவங்களை உள்ள வச்சு விசாரிக்கிறாங்க. அது போக இவங்க பேக்ல வந்து அந்த மான்ஸ்டருடைய வெட்டப்பட்ட கை இருந்ததை பார்த்த சோல்ஜர் பதறி போய் அவனுடைய அந்த மேலதிகாரிலாம் இருப்பாங்கல்ல அவங்கள போய் கூப்பிட போறான். ஸோ இதுல இவர் தான் சைனாவுடைய ஜெனரல், அது போக இவர் வந்து ஆலோசகர், இவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயின், சைனாவுடைய கமாண்டர். ஸோ அவங்களுக்கும் இது தெரிய வர வேகமா வந்து அவங்களும் ஹீரோவை பார்க்க வராங்க. ஏன்னா அந்த மான்ஸ்டரை பத்தி இவங்களுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்குது போல. அதுவும் இங்க இருக்கிறதுலேயே நம்ம ஹீரோயினுக்கு மட்டும்தான் இங்கிலீஷ் தெரியும். அதனால ஹீரோயின் வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இவனுங்க எப்படி உண்மையை சொல்லுவாங்க, உண்மையை சொன்னா போட்டு தள்ளிடுவாங்க இல்லையா. அதனால இல்ல நாங்க சைனால ட்ரேட் பண்ண வந்தோம், வர்ற வழியில நிறைய திருட்டு பசங்க கிட்ட மாட்டிக்கிட்டோம், அது போக ஒரு monster மாதிரி ஏதோ ஒன்று அட்டாக் பண்ண வந்துச்சு அப்படி இப்படின்ற மாதிரியே சொல்ல, ஆனால் நம்ம ஹீரோயின் இவங்களை நம்புற மாதிரி இல்லை, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து கழுத்தில் வைக்க, ஆனால் அங்கே அந்த ஆலோசகர் இருப்பார்ல, அவர் வந்து ஹீரோயினை பார்த்து என்ன பண்ணிட்டு இருக்கிற, அவங்க யாருன்னு தெரியுது இல்லை, மான்ஸ்டருடைய கையவே வெட்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க, ஸோ இவங்க கண்டிப்பாக நமக்கு யூஸ் ஆவாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது ஒரு சோல்ஜர் வந்து தலை தெறிக்க ஓடி வந்துட்டு இருக்கிறான். ஓடி வந்துட்டு அது வருது, அது வந்துட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்ல அப்படியே எல்லாருமே பரபரப்பாக்குறாங்க. அந்த இடத்துல இருந்த எல்லாருமே போருக்கு ரெடி ஆகிற மாதிரி பக்காவாக ரெடி ஆகுறாங்க. இங்கே நம்ம ஹீரோவுக்கும் அந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கும் ஒன்றுமே புரியல, ஏன் இவங்க இப்படி பயப்படுறாங்க, என்ன வரப்போகுது அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா அந்த வால் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே கூட்டிட்டு வந்து சிறப்பிடிச்சு தான் வச்சிருக்காங்க. அது போக இங்கே இருக்கிற எல்லா சோல்ஜரும் பயங்கரமாக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தா தூரத்தில் அந்த monster வர்றதை காமிக்கிறாங்க. லட்சக்கணக்கான monster வந்து கொடூரமாக வந்துட்டு இருக்குது. பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி அருவருப்பா ரொம்பவே ஆக்ரோஷமா இந்த வாளை நோக்கி ஓடி வந்துட்டு இருக்க. ஸோ இங்கே இந்த ஆர்மியே ரெடியா இருக்கு இல்லையா, அதனால இந்த ஜெனரல் என்ன சொல்றாருன்னா ஃபயர் பால்ஸை த்ரோ பண்ணுங்க அப்படின்னு சொல்ல எல்லாருமே அப்படியே ஃபயர் பால்ஸை த்ரோ பண்றாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தாண்டி அந்த monster வந்து உங்களை அட்டாக் பண்ண வந்துட்டே இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம ஹீரோ ஃப்ரெண்டுக்காரனு பார்த்து என்ன கருமண்டா இது, இங்கே வந்து வாண்டடா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த monster கிட்டத்தட்ட பக்கத்தில் வந்துருச்சு. உடனே ஜெனரல் என்ன சொல்றாருன்னா சீக்கிரமா அம்பு விடுங்க அது மேல அப்படின்னு சொல்ல உடனே அடுத்த குரூப் என்ன பண்றாங்கன்னா பயங்கரமா அம்பு விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த monster வந்து அதையும் தாண்டி அப்படியே கொடூரமா ஓடி வந்துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட அந்த வால் பக்கத்துலேயே வந்துருது. உடனே இப்போ மூணாவது குரூப் அட்டாக் பண்ண போறாங்க. அது யார் குரூப்னா நம்ம ஹீரோயினுடைய குரூப் தான். ஸோ இந்த குரூப்ல பொண்ணுங்க மட்டும் தான் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒருத்தங்க மேல இருந்து கயிறை பிடிச்சிக்க, இன்னொருத்தங்க ஜம்ப் பண்ணி ஈட்டியை வச்சு அந்த மான்ஸ்டரை குத்தி குத்தி கொலை பண்ணுவாங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா நிறைய சோல்ஜர் வந்து இறந்து போறாங்க. இருந்தாலும் நாட்டுக்காக இந்த மான்ஸ்டரை அழிக்கணுன்றதுக்காக வெறித்தனமா எல்லாருமே பரபரப்பா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஹீரோ பாக்குறான். பார்த்துட்டு ரைட்ரா இன்னைக்கு இந்த மான்ஸ்டரே நம்மளை கொலை பண்ணிரும் போல அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ராணி monster வருது. ஸோ இந்த monster தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுது போல. அது போக இதை அந்த ஜென்ரலும் பாக்குறாரு. பார்த்துட்டு ஃபயர் பால்ஸ் அது மேல தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்ல வேக வேகமா எல்லாரும் அந்த ஃபயர் பால்ஸை தூக்கி போட, ஆனா அந்த ராணி மான்ஸ்டருக்கு பாதுகாப்பா நிறைய பாடி கார்ட்லாம் இருக்கும் போல. அது வந்து ஃபயர் பால்ஸ்ல இருந்து ராணியை காப்பாத்துது. அது போக அந்த ராணியும் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சவுண்ட் வேவ் மூலமா communicate பண்ணி வேற ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ண சொல்லுது போல. இங்க நிறைய monster செத்து கிடக்கும் இல்லையா, அதோடைய பாடியே எடுத்து முன்னாடி போட்டு அது மேல ஏறி மேல போங்கன்ற மாதிரி communicate பண்ண இந்த மான்ஸ்டரும் வெறித்தனமா எல்லா பாடியும் முன்னாடி தூக்கி போட்டு அது மேல ஏறி ஒவ்வொரு மான்ஸ்டரா மேல வர ஆரம்பிக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு monster வந்துருது. அது எல்லா சோல்ஜரையும் அட்டாக் பண்ணிட்டு இருக்க இங்க நம்ம ஹீரோவும் ஹீரோடைய ஃப்ரெண்டுக்காரனுடைய கையை வர கட்டி போட்டிருக்காங்க இல்லையா, அப்ப அந்த இடத்துல இன்னொரு யூரோப்பியனை பாக்குறான். ஸோ அவரை பார்த்ததுமே எனக்கு காப்பாத்து அப்படின்னு சொல்ல அவரும் வேக வேகமா வந்து நம்ம ஹீரோவையும் ஃப்ரெண்டுக்காரனையும் ரிலீஸ் பண்ணி விட்டுறாரு. அது போக ஒரு monster வந்துச்சு இல்ல மேல, அது நிறைய சோல்ஜரை அட்டாக் பண்ணி கடைசியா ஒரு யங் சோல்ஜர் இருப்பான். அவனையும் அட்டாக் பண்ண வரும்போது நம்ம ஹீரோ மாசா வந்து அந்த மான்ஸ்டரை அட்டாக் பண்றான். ஸோ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா நம்ம ஹீரோ வந்து பயங்கரமா சண்டை போடுவான்றது, அதனால அந்த மான்ஸ்டரை கூட பயங்கரமா சண்டை போடுறான். அதுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்டோடைய ஹெல்ப் மூலமா அந்த மான்ஸ்டரை கொலை பண்ணிட்டான். அது போக நிறைய மான்ஸ்டரை அவங்க கொலை பண்ணியிருப்பாங்க. இது அந்த ராணி மான்ஸ்டரும் பாக்குது. பார்த்துட்டு அதோடைய எல்லா மான்ஸ்டர்கிட்டையும் எல்லாரும் திரும்பி வாங்க, இன்னொரு வாட்டி வந்து பாத்துக்கலாம், வரும்போது அந்த டெட் பாடியெல்லாம் எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லா மான்ஸ்டரும் பாத்தீங்கன்னா புத்திசாலித்தனமா செத்து போன நிறைய மான்ஸ்டருடைய பாடியை அப்படியே இழுத்துட்டு வந்துடுது. என்னன்னா இதுங்களை பத்தி மக்கள் யாருமே கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்ற மாதிரி நினைக்குது. ஸோ கடைசியில எல்லா மான்ஸ்டரும் அங்கிருந்து கிளம்பிட இங்க நம்ம ஹீரோவையும் ஹீரோடைய ஃப்ரெண்டுக்காரனையும் தான் எல்லாரும் வந்து பாக்குறாங்க. ஏன்னா அவனால தானே இப்போ ஒரு சோல்ஜர் தப்பிச்சிருப்பாங்க, பயங்கரமா சண்டை போட்டு ஒரு மான்ஸ்டரையும் கொலை பண்ணியிருப்பான் இல்லையா. அதனால அந்த ஜெனரல் என்ன சொல்றாருன்னா, இனிமேல் நீங்க சிறை கைதியெல்லாம் இருக்க வேணாம், உங்களுக்குன்னு நான் தனி ரூம் ஒதுக்குறேன், நல்லா ரெஸ்ட் எடுங்க, நைட்டு நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல அடுத்ததே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவுக்குன்னு ஒரு தனி ரூம் கொடுத்துட்டாங்க. அங்கதான் அந்த யூரோப்பியன் இன்னொரு ஆள் இருந்தான் இல்லையா, அவனும் இருக்கிறான். ஸோ நம்ம ஹீரோ அவரை பார்த்து நீங்க யாரு, உண்மையை சொல்லுங்க, நீங்க இங்க வந்து எப்படி மாட்டினீங்க அப்படின்னு கேட்கும்போது தான் அவர் சொல்றாரு, இந்த மாதிரி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க இப்போ பிளாக் பவுடரை தேடி தானே வந்திருப்பீங்க, அதை தேடி தான் நானும் வந்தேன், ஆனா இங்க வசமா மாட்டிக்கிட்டேன், அதனால நான் அவங்க கிட்ட ஒரு டீல் போட்டிருந்தேன், நான் உங்களுக்கு இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறேன், அதுக்கு பதிலாக நீங்க எனக்கு ஃப்ரீடம் கொடுக்கணுன்ற மாதிரி, அதனால இருபத்தஞ்சு வருஷமா இங்க இருக்கிறவனுங்களுக்கு நான் இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவருடைய சோக கதையெல்லாம் சொல்லிட்டு பிளாக் பவுடர் இருக்கிற இடத்த நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஸோ நம்ம மூணு பேரும் அதை மட்டும் எடுத்துட்டு எப்படியாவது சீக்கிரமா கிளம்பிடலாம் அப்படின்னு இவங்க இங்க ஒரு பக்காவான பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அதே டைம்ல இங்க இந்த ஆலோசகர் இருக்கார்ல, அவரு நம்ம ஹீரோடைய பேக்கெல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது அங்க ஒரு இந்த மேக்னெட் இருக்கிறத பாக்குறாரு. ஸோ நம்ம ஹீரோ ஒரு மேக்னெட் எடுத்து வச்சிருப்பான் இல்லையா, அதை காமிச்சு இந்த மேக்னெட் இருக்க போய் தான் அவன் அந்த மான்ஸ்டரை கொலை பண்ணியிருக்கிறான், ஏன்னா அந்த மேக்னெட் வந்து மான்ஸ்டருடைய மைண்டை தசை திருப்புது போல, அது எப்படி கம்யூனிகேட் பண்ணிக்குதுன்னா சவுண்ட் வேவ் மூலமாக தானே. ஸோ அதை வந்து இதை டிஸ்ட்ராக்ட் பண்ணதுனால தான் ஹீரோ வந்து அந்த மான்ஸ்டரை கொலை பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் அந்த monster கதையவே நமக்கு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த monster எப்போ வந்திருக்குன்னா இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி பக்கத்தில் உள்ள மவுண்டைன் இருக்கு இல்லையா, அங்கே ஒரு எரிக்கல் வந்து மோதி இருக்கும். அந்த எரிக்கல் மூலமாக வந்தது தான் இந்த monster. கிட்டத்தட்ட அறுபது வருஷத்துக்கு ஒரு வாட்டி monster வந்து கண் முழிச்சு இந்த சைனாவை வந்து அட்டாக் பண்ண வரும் போல. அப்படி அட்டாக் பண்ணி மக்களெல்லாம் எடுத்துட்டு போய் அதுங்களுடைய ராணிக்கு வந்து கொடுக்கும் போல. ஸோ அப்படி கொடுத்து கொடுத்து பல லட்சம் monster பெருகிடுச்சு போல. இன்னும் விட்டா சைனால உள்ள மக்கள் எல்லாரையும் கொலை பண்ணி monster பயங்கரமா வளர்ந்துரும். அது போக அறுபது வருஷத்துக்கு ஒரு வாட்டி தானே அட்டாக் பண்ண வரும். அதுவும் ஒரு எட்டு நாள் தொடர்ந்து அட்டாக் பண்ணிட்டே இருக்கும் போல. அதே டைம்ல இந்த சைடு இந்த ஜெனரலுக்கு பாத்தீங்கன்னா நார்த் சைடில் இருக்கிற டவர்ல இருந்த சோல்ஜர் எல்லாம் செத்து கிடக்குறாங்க அப்படின்ற மாதிரியான இன்ஃபர்மேஷன் வர அவரு நம்ம ஹீரோயினை கூட்டிட்டு அங்க என்ன ஆபத்து இருக்குன்ற மாதிரி பார்க்க போறாரு. அப்படி போகும்போதே ஒரு சீல்டு மாதிரி ரெடி பண்ணிட்டு அப்படியே முன்னாடி போயிட்டே இருக்கிறாங்க. முன்னாடி பார்த்தா அந்த வால்லையே ரெண்டு மூணு சோல்ஜர் வந்து செத்து கிடக்குறாங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா அந்த monster கொலை பண்ணுச்சுன்னா அதோட அப்படியே தூக்கிட்டு போயிரும், ராணிக்கு கொடுக்கணும் இல்லையா. ஸோ இப்போ எதுக்கு இது விட்டு வச்சிருக்குது, இது ஏதாவது பிளான் போடுதா அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி அப்படியே வந்துட்டு இருக்காங்க. பார்த்தா ஒரு monster அங்கே தான் நிற்கும். சரி ஓகே, இதை நம்ம கொன்ற வேண்டியது தான், ஒன்று தான் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தயாராகிறாங்க. அந்த மான்ஸ்டரும் அப்படியே மெல்ல உங்களை பார்த்து வர ஆரம்பிக்க அப்போ தான் அந்த ஜென்ரல் வந்து அவருடைய ஸ்வாடோடைய ரிஃப்ளெக்ஷனில் பார்க்குறாரு. பார்த்தா பின்னாடி இருந்து ஒரு monster இவங்களை அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்குது. ஸோ இது வந்து அந்த மான்ஸ்டரோடைய செட்டிங் போல. உடனே அவர் உஷாராகிறாரு. கரெக்டாக அதை அட்டாக் பண்ண வரவும் ஹீரோயினை காப்பாற்றணுன்றதுக்காக ஹீரோயினை தள்ளி விட்டு அப்படியே கத்தி எடுத்து சொருக, ஆனால் அது கரெக்டாக அவர் மேலேயே விழுந்துருது. ஸோ அவருக்கும் பயங்கரமாக அடிபட்டுருது. ஸோ கடைசியில் எப்படியோ ரெண்டு மான்ஸ்டரையும் கொலை பண்ணிட்டாங்க. இருந்தாலும் ஜென்ரலாக வேக வேகமாக முதலுதவி பண்ணணுன்றதுக்காக தூக்கிட்டு வராங்க. ஆனால் அவருக்கு ரொம்பவே அடிபட்டிருக்கும் போல. அதனால நம்ம ஹீரோயினை பார்த்து, இங்கே பாரு, அது ரொம்பவே புத்திசாலித்தனமாக இருக்குது, அந்த மான்ஸ்டரை நம்ம குறைச்சி எடை போடக்கூடாது, இனிமேல் நீ தான் இவங்க எல்லாத்துக்குமே தலைமை தாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேட்சை நம்ம ஹீரோயினுக்கு கொடுத்துட்டு அப்படியே இறந்து போயிடுறாரு. ஸோ இது வந்து எல்லாத்துக்கும் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இங்கே உள்ள மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒன்றா ஒற்றுமையாக தான் போராடுவாங்க. ஸோ யார் இறந்தாலுமே அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அப்புறமா அந்த ஜென்ரலுக்கு இறுதி சடங்குலாம் பண்ணுறாங்க. அன்னைக்கு நைட்டே பார்த்தீங்கன்னா சைனாவுடைய ராஜா வந்து இந்த வால் பக்கத்தில் வந்து அங்கே இருக்கிற சோல்ஜர்ஸ் எல்லாத்துக்குமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த monster அட்டாக் வந்த போது எனக்கு முன்னாடி இருந்த ராஜா என்ன டெக்னிக்கை யூஸ் பண்ணாருன்ற மாதிரி நான் படித்தேன். ஸோ அதில் என்ன போட்டிருந்தாருன்னா, ஏதோ ஒரு பொருளை காமிச்சதுமே அந்த monster அப்படியே அசையாமல் நின்றுச்சான். ஸோ அந்த பொருள் வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்ல இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது இந்த காந்தம் இருக்கும் இல்லையா, மேக்னெட், அதுன்ற மாதிரியான ஃபீல் வருது. உடனே நம்ம ஹீரோ உள்ள புகுந்து என்ன சொல்றான்னா, உங்களுக்கு அந்த அளவுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்க ஒரு மான்ஸ்டரை எப்படியாவது பிடிச்சிட வேண்டியது தானே, அதான் இந்த மீனெல்லாம் பிடிக்கிற மாதிரி அந்த திசை திருப்பி அது ஒரே ஒரு மான்ஸ்டரை பிடிச்சா உங்களுக்கு அதை வச்சு ஏதாவது கண்டுபிடிச்சிக்கலாம்ல அப்படின்னும் போது ஹீரோடைய ஐடியாவும் நல்லா படுது. ஆனா ஹீரோடைய ஃப்ரெண்டுக்காரன் இருக்கான்ல, அவன் நம்ம ஹீரோ தனியாக கூட்டிட்டு வந்து, டேய் என்னடா பண்ற, நம்ம இங்கிருந்து தப்பிச்சு போகணும்ல, உனக்கு தெரியுமா தெரியாதா, நீ பாட்டுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, நாளைக்கே தப்பிச்சு போகணும் புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி பயங்கரமா வார்ன் பண்றான். ஸோ அடுத்த நாள் ஆகுது. அந்த மான்ஸ்டரை பிடிக்கிறதுக்காக ஹீரோயின் என்ன பிளான் போடுறாங்கன்னா, ஒரு கொக்கி மாதிரி ஒன்று வச்சு அதில் ஏதோ மருந்தெல்லாம் தடவி நிறைய செயின் மாதிரி ரெடி பண்ணி வைக்கிறாங்க. அதே மாதிரி கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர்ஸும் அப்படியே இந்த வாலை நோக்கி வர ஆரம்பிக்குது. ஸோ வாலுக்கு அடியிலேயே சோல்ஜர்ஸ் இருந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பிளேடு மாதிரி வச்சு அப்படியே ரன் பண்ண நிறைய monster அதில் செத்து போகுதுங்க. இருந்தாலும் ஏகப்பட்ட monster வந்து அதையும் தாண்டி இவங்களை அட்டாக் பண்ண வர, ஆனால் இவங்களுடைய பிளான் என்னது, ஒரே ஒரு monster எப்படியாவது பிடிச்சிடணுன்றது தானே. அதனால இவங்க தயார்படுத்தி வச்சிருந்தா அந்த கொக்கியை எடுத்து அப்படியே போட அது ரெண்டு மூணு மான்ஸ்டருங்க மேலே சொருகிறது. ஆனால் அதுதான் புத்திசாலியாச்சு. ஸோ உஷாராக்கி என்ன பண்ணுதுன்னா அப்படியே தப்பிச்சு போக ட்ரை பண்ணி எல்லாமே தப்பிச்சு போயிருது. ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் வசமாக மாட்டிக்குது. ஸோ நிறைய monster அதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வர்றதுக்குள்ளேயே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃபயர் பால்ஸ் எல்லாம் போட்டு ஒரு ரவுண்டாக டிஃபென்ஸ் மாதிரி அந்த தனியாக மான்ஸ்டருக்கு ரெடி பண்ண டக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ இங்கே வந்துடுறான். ஸோ இவனுடைய பிளான் என்னன்னா தப்பிச்சு போகிறது தான். ஸோ இவங்க இப்படி கஷ்டப்படுறத பார்த்ததுமே ஹெல்ப் பண்ணணுன்ற மாதிரி வந்துட்டான் போல. ஸோ இப்போ அந்த மான்ஸ்டரை மேலே தூக்குறதுல என்ன பிரச்சனைனா கீழே போய் அந்த மான்ஸ்டரை யாராவது கெட்டி விட்டால் மட்டும்தான் மேலே தூக்க முடியும் போல, இல்லைன்னா இந்த மான்ஸ்டரும் தப்பிச்சிரும். உடனே நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா எதை பற்றியுமே யோசிக்காம வேகமாக அப்படியே கீழே ஜம்ப் பண்ணுறான். கீழே ஜம்ப் பண்ணி அந்த மான்ஸ்டரோடைய காலில் சங்கிலியை கட்டிட்டு இப்போ தூக்குங்கன்ற மாதிரி சொல்கிறான். ஆனால் அதுக்குள்ள இன்னும் ரெண்டு மூணு மாஸ்டர் வந்து அந்த தீயெல்லாம் தாண்டி வந்து நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண வருதுங்க. நம்ம ஹீரோ அது கூட முடிஞ்ச அளவுக்கு போராடுறான். கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம ஃப்ரெண்டுக்காரனும் வந்துடுறான். வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து மாற்றி மாற்றி சண்டை போடுறாங்க. டேய் என்னடா சொன்னேன், ஏன்டா இங்கே இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற, இப்போ நம்ம தப்பிச்சு போயிருக்கலாம் உன்னாலதான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் திட்டிக்கிட்டே ஹீரோவை எப்படியோ காப்பாத்திடுறான். அப்புறமா இவங்க அந்த பிடிபட்டிருக்கிற மான்ஸ்டரையும் மேலே தூக்கிடுறாங்க. ஸோ மேலே தூக்குனதும் ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சி வச்சிருக்காங்க. ஸோ இவங்களுடைய டெஸ்ட் படி என்னது, அந்த மேக்னெட்டை கிட்ட கொண்டு போனால் என்ன ஆகுன்றதை கண்டுபிடிக்கிறது தானே. அதனால அப்படியே மேக்னெட்டை கிட்ட கொண்டு போறாங்க. பார்த்தா அது அப்படியே அசையாம நின்றுது. ஸோ இப்போ அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க இல்லையா, இந்த மேக்னெட் தான் இதை கட்டுப்படுத்துன்ற மாதிரி. அதனால ராஜா என்ன சொல்றாருன்னா, சரி ஓகே நீங்க இதை பார்த்துக்கோங்க, நான் என்ன பண்ண போறேன்னா இப்போ பிடிச்சிருக்கேன்ல இந்த monster, இதை கொண்டுட்டு நேரா என்னுடைய அரண்மனைக்கு கொண்டு போக போறேன், அங்க வச்சு அங்க இருக்கிறவங்க கிட்ட நான் இதை காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே அங்கிருந்து அரண்மனைக்கு கொண்டுட்டு போறாரு. ஸோ இவங்களால எதுவும் சொல்ல முடியாது, ஏன்னா அவர் ராஜா தானே. ஸோ போக விட்டுறாங்க. அதே டைம்ல கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த வாலுக்கு கீழே ஏதோ ஒரு சவுண்டு கேட்குற மாதிரி இருக்குது. உடனே அது என்னன்ற மாதிரி கண்டுபிடிக்கணுன்றதுக்காக நம்ம ஹீரோயின் கொஞ்சம் பேரை கூட்டிட்டு அப்படியே வெளியில போய் பாக்குறாங்க. பார்த்தா இந்த கிரேட் வாலையே ஒரு இடத்துல ஓட்டையை போட்டு இந்த monster எல்லாமே ஒரு இடத்த நோக்கி போயிட்டு இருக்குது. அது என்ன இடம்னா அரண்மனை இருக்கிற இடம் தான். ஏன்னா அங்கதானே நிறைய மக்கள் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாத்தையுமே கொன்னு சாப்பிட்டா இந்த monster வந்து நிறைய பெருகிரும், அதுக்கப்புறம் எல்லா நாடும் அழிய வேண்டியது தான். ஸோ அதை எப்படியாவது தடுக்கணுன்ற மாதிரி ஹீரோயின் பிளான் போட்டுட்டு இருக்க அதே டைம்ல இந்த சைடு ஹீரோடைய ஃப்ரெண்டும் அந்த புது ஹீரோ பையனும் இருந்தான் இல்லையா. ஸோ அவங்க ரெண்டு பேரும் என்ன பிளான் போடுறாங்கன்னா, சரி ஹீரோ நம்ம வழிக்கு வர மாட்டான், நம்ம ரெண்டு பேராவது எப்படியாவது தப்பிச்சிடணும் இந்த பிளாக் பவுடரை எடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு சோல்ஜர்ஸ் எல்லாம் அங்கே பிஸியாக இருந்த கேப்ல இவனுங்க இங்கே வந்து பிளாக் பவுடரை அப்படியே நைஸா ஆட்டை போட்டுட்டு இருக்கானுங்க. ஸோ அப்போ நம்ம ஹீரோ வந்துடுறான். வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இப்படிலாம் நம்ம பண்ணக்கூடாது, இவங்க ஆபத்துல இருக்காங்க, ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பார்த்துக்கலாமே அப்படின்னும் போது நீ எங்க கூட வரமாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை மட்டையாக்கிட்டு அந்த ரெண்டு பேரும் மட்டும் பாத்தீங்கன்னா தப்பிச்சு அங்கிருந்து அப்படியே கிளம்பிட்டுறாங்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா அது எல்லாமே அரண்மனையை நோக்கி தான் போயிட்டு இருக்குது. ஸோ நாங்க என்ன பண்றோம்னா கொஞ்சம் பேர் ஏர் பலூன்ல போய் அங்க நிறைய மான்ஸ்டரை எப்படியாவது கட்டுப்படுத்த ட்ரை பண்றோம் அப்படின்னு ஒரு பக்காவான பிளான் போட்டா இப்போ தான் இவங்களுக்கு தெரிய வருது ஹீரோடைய டீம்ல இருந்த ரெண்டு பேர் பிளாக் பவுடரை தூக்கிட்டு ஓடிட்டாங்கன்ற மாதிரி. அவ்வளவுதான், ஹீரோயினுக்கு செம கோவமா எடுத்து ஹீரோவை கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிறாங்க. நீ இப்படிப்பட்ட ஒரு துரோகியா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னும் போது ஹீரோ வந்து இல்ல நான் உங்களை தடுக்க தான் ட்ரை பண்ணேன், ஆனா அவங்க புரிஞ்சிக்காம தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது பொய் சொல்லாத, நீயும் சேர்ந்து தான் பண்ணியிருப்ப அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஸ்டார்டிங் சீன்ல நம்ம ஹீரோ ஒரு சின்ன பையனை காப்பாத்திருப்பான் இல்லையா, அதாவது ஒரு யங் சோல்ஜரை. அவன் வந்து முன்னாடி இல்ல இவர் தடுக்க தான் ட்ரை பண்ணாரு நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி ஹீரோவுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறான். ஆனா என்னதான் இருந்தாலும் நம்ம ஹீரோயின் மன்னிக்கிற மாதிரி இல்ல, அதனால இவனை பிடிச்சி சிறையில போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடைச்சு வச்சிடுறாங்க. அதே டைம்ல அடுத்தது நம்ம ஹீரோயின் வந்து ஹாட் ஏர் பலூன்ல இங்க இருந்து அப்படியே அரண்மனைக்கு போக போறாங்க இல்லையா. ஸோ கொஞ்சம் சோல்ஜர்ஸை கூட்டிட்டு அப்படியே போறாங்க. போகும்போது அந்த ரெண்டு துரோகிகள் இந்த வழியா தான் போயிட்டு இருப்பாங்க. அவங்கள எப்படியாவது பிடிச்சிருங்கன்ற மாதிரி இவங்களுடைய குதிரை படையை அனுப்பி வைக்கிறாங்க. அதே டைம்ல இங்க ஹீரோடைய ஃப்ரெண்டுக்காரனையும் இன்னொருத்தனையும் காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருந்தாங்க இல்லையா. அப்போ ஹீரோடைய ஃப்ரெண்டுக்காரனை அந்த இன்னொருத்தன் துரோகம் பண்ணிட்டு மொத்தமா அந்த பிளாக் பவுடரை தூக்கிட்டு போயிட்டான். கட் பண்ணாங்க நம்ம ஹீரோயின் அப்படியே அந்த பலூன்ல ஏறி சிட்டி சைடு வந்துடுறாங்க. அங்க பார்த்தா ஏகப்பட்ட monster வந்து உள்ள சுத்திட்டு இருக்குது. பயங்கரமா மக்கள் எல்லாத்தையுமே வேட்டையாடிட்டு இருக்குது. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோவை சிறையில அடைச்சிருந்தாங்கல்ல, அவனை நம்ம ஆலோசகர் ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு இங்க பாரு இந்த உலகமே அழிய போகுது, ஏன்னா அந்த monster எல்லாமே சிட்டிக்குள்ள போயிடுச்சு, நிறைய மக்களை சாப்பிட்டு இனிமேல் ரொம்பவே பெருகி வரும், ஸோ நீ உன்னுடைய நாட்டுக்கு போய் அங்க இருக்கிற எல்லாத்தையுமே அலர்ட் பண்ணு அப்படின்ற மாதிரி வார்ன் பண்ண. ஆனா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா இல்ல நான் ஹீரோயினுக்கு ஹெல்ப் பண்ணணும், அவங்க எங்க போயிருக்காங்க அப்படின்னு கேட்டு அவனும் ஒரு பலூன் எடுத்துட்டு வேகமா ஹீரோயினை நோக்கி வர ஆரம்பிக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு ஒருத்தன் இந்த பிளாக் பவுடர் எல்லாத்தையுமே ஆட்டை போட்டு போனான் இல்லையா, அவன் என்ன பண்றான்னா அந்த கெங்கிஸ்கான் படம் இருக்குல்ல அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டான். ஸோ அவங்க இவனை கட்டி போட்டு இந்த பிளாக் பவுடர் என்னன்னே தெரியாம அதை நெருப்பு கிட்ட வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. அது என்னாகும், எரிஞ்சு பயங்கரமா வெடிக்குது. ஸோ அங்கிருந்து எல்லாருமே செத்து போயிட்டாங்க. அது போக ஹீரோடைய ஃப்ரெண்டை பாலைவனத்துல தனியா விட்டுட்டு வந்திருப்பான் இல்லையா, அவனை குதிரை படைக்காரங்க வந்து கரெக்டா பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. ஸோ அதே டைம்ல எங்க அரண்மனையில காமிச்சா அவர் இந்த மான்ஸ்டரை தூக்கிட்டு வந்திருப்பார்ல, அதை அங்க இருக்கிற எல்லாருக்கிட்டையும் ஷோ காமிச்சிட்டு இருக்க ஒரு செகண்ட்ல கொஞ்சம் இந்த மேக்னெட்டிக் ஸ்டோனை வந்து கொஞ்சம் தள்ளி கொண்டு போயிடுவாரு. அவ்வளவுதான், அந்த monster அதோடைய கட்டுப்பாட்டுக்கு மறுபடியும் வந்து அந்த கூண்டவே உடச்சிட்டு வெளியில வந்துருது. இருந்தாலும் இவரை பார்த்தீங்கன்னா எப்படியாவது அதை கண்ட்ரோல் பண்ணணுன்றதுக்காக மேக்னெட்டெல்லாம் அப்படியே தூக்கி போடுறாரு. அதே டைம்ல இந்த monster அதோடைய வேவை ரிலீஸ் பண்ணதுனால அதோடைய லொகேஷன் இந்த ராணி monster படைக்கும் வருது. அதனால வேக வேகமா படையெடுத்து அதை நோக்கி எல்லா மான்ஸ்டரும் வர ஆரம்பிக்குது. ஸோ கட் பண்ணாங்க நம்ம ஹீரோயினுங்க வந்திருந்தாங்க இல்லையா, அவங்க என்ன பண்றாங்கன்னா monster கிட்ட இருந்து மக்களை காப்பாற்றணுன்றதுக்காக மேல இருந்தே பயங்கரமா ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனால் நிறைய சோல்ஜர்ஸ் தான் சாகுறாங்களே தவிர monster வந்து எக்கச்சக்கமாக வந்துட்டே தான் இருக்குது. ஒரு கட்டத்தில் நம்ம ஹீரோயினும் கீழே வசமாக மாட்டிப்பாங்க. அவ்வளோ தாண்டா நம்ம கதை முடிஞ்சுது அப்படின்னு நினைக்கும் போது தான் ஹீரோடைய என்ட்ரி. ஹீரோ அப்படியே ஹீரோயினை காப்பாற்றி அவனுடைய ஏர் பலூனில் தூக்கிட்டு போயிடுவான். ஹீரோயினும் பாம்பை போட்டு அவளை துரத்திட்டு வந்திருந்த monster நிறைய இதை கொலை பண்ணிடுறா. அதுக்கப்புறம் எல்லாரும் எங்கே வராங்கன்னா வேக வேகமாக அரண்மனைக்குள்ளே தான் வராங்க. அங்கே ஆல்ரெடி ஒரு மான்ஸ்டரை மயக்க போட வச்சிருக்காங்க இல்லையா, அதாவது தப்பிக்க ட்ரை பண்ணதை எப்படியோ அவங்க பிடிச்சிட்டாங்க போல. ஸோ அந்த ராஜா கிட்ட வந்து நம்ம ராணியை எப்படியாவது கொலை பண்ணி ஆகணும், ஐ மீன் அந்த monster ராணியை கொலை பண்ணி ஆகணும், அப்போ தான் நம்மளால உயிர் தப்பிக்க முடியுன்ற மாதிரி சொல்ல, சரி ஓகே நீங்கள் என்ன ஒரு பிளான்னாலும் போட்டுக்கோங்க, சீக்கிரமாக ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுக்க உடனே இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, இங்கே ஆல்ரெடி மயக்கமாக ஒரு monster இருக்கும் இல்லையா, அது மேலே வெடி மருந்தாக கட்டி வச்சு அதுக்கு நிறைய சாப்பாடுலாம் போட்டா அது என்ன பண்ணும், நேராக ராணி கிட்ட போய் தானே அதெல்லாம் கொடுக்கும். அதனால என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி ஒரு பக்காவான பிளானை போடுறாங்க. அதுக்காக அந்த மான்ஸ்டரோடைய உடம்புல ஏகப்பட்ட பாமை கட்டி விட்டு அதுக்கு நிறைய சாப்பாடுலாம் கொடுக்க அதுக்கு ஒண்ணுமே புரியல. ஸோ என்ன பண்ணுதுன்னா நிறைய சாப்பாடை சாப்பிட்டுட்டு அதை தப்பிக்கிற மாதிரியும் வைக்கிறாங்க. ஸோ அதுவும் தப்பிச்சு வேகமாக எங்கே போகுதுன்னா ராணி கிட்ட தான் போகுது. ஸோ ராணி கிட்ட போனதுமே இங்கே மேலே டவர்ல இருந்து நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா கரெக்டாக அம்பு எடுத்து விட்டுறான். ஆனால் அம்பு டிராவல் ஆகிட்டு இருக்கும்போது இந்த ராணி வந்து அதை வந்து சென்ஸ் பண்ணிடுது. உடனே அதை சுற்றி தான் பாடி கார்டு இருக்கும் இல்லையா, அது வந்து அதோடைய ரெக்கையெல்லாம் விரிக்க எப்படியோ தப்பிச்சிடுது. ஸோ இப்போ இதுக்கு தெரிய வந்துடுச்சு இல்லையா யாரோ நம்மளை அட்டாக் பண்றாங்கன்ற மாதிரி. அதனால டவர் மேலே ஏறி அட்டாக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் சிக்னல் கொடுக்க எல்லா மான்ஸ்டரும் வெறித்தனமா டவர் மேலே ஏறி அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. ஸோ ஒரு கட்டத்தில் அது நம்ம ஹீரோவையும் பார்த்து ஹீரோ இருக்கிற இடத்தையும் சொல்ல எல்லா மான்ஸ்டரும் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹீரோயின் இருக்கிற அந்த டவர் மேலேயும் ஏற ஆரம்பிக்குதுங்க. அப்போ கடைசியாக நம்ம ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கயிறு மூலமா நம்ம இங்கேருந்து எப்படியாவது தப்பிச்சு போகணும், எப்படியாவது நான் அந்த நாட்டு மக்களை காப்பாத்தியாவ என்னுடைய உயிரையாவது கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு கயிறு வழியா அப்படியே ஜம்ப் பண்றாங்க. ஜம்ப் பண்ணும்போது கையில அந்த மேக்னெட் வச்சிருப்பாங்க. அதை என்ன பண்றாங்கன்னா இந்த ராணி கூட்டம் இருக்கும் இல்லையா அது மேல போட அது பக்கத்துல வரவும் இவங்க இந்த சீல்டை வந்து ஓபன் பண்றாங்க. அதாவது இந்த monster சீல்டை ஓபன் பண்ணுது. ஆனா மேக்னெட்டிக் பவர்னால அது அப்படியே ஸ்டக் ஆயிரும் இல்லையா, அதனால அது அப்படியே நிக்க இந்த டைம்ல நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா கரெக்டா அம்பு எடுத்து அந்த கேப்குள்ளேயா செலுத்துறான். ஏன்னா அந்த கேப்குள்ள தான் இவங்க வெடி மருந்து அனுப்பி வச்சு அந்த மான்ஸ்டரும் இருக்கும். கரெக்டா அது மேல பட்டு வெடிக்க உள்ள இருந்த ராணி அப்படியே வெடிச்சு செதறுது. ஸோ கடைசியாக எப்படியோ டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்படி இந்த ராணி வெடிச்சதுனால சுற்றி இருந்த எல்லா மான்ஸ்டரும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டக் ஆகி பொத்து பொத்துன்னு கீழே விழுதுங்க. ஏன்னா இந்த ராணி தான் இது எல்லாத்துக்குமே ஹோஸ்ட் போல. ஸோ கடைசியாக எப்படியோ இவங்க இந்த சைனாவை காப்பாற்றிட்டாங்க. ஸோ அப்படியே சீன் கட் பண்ணால் கடைசி சீனில் நம்ம ஹீரோ வந்து குதிரையோட ஒரு இடத்துக்கு வரான். பார்த்தா இவனுடைய ஃப்ரெண்டுக்காரனை ஒரு சிறை பிடிச்சி வச்சிருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட வந்து நாங்கள் எப்படியோ இதெல்லாம் காப்பாற்றிட்டோம், அது போக ராஜா எனக்காக நிறைய இந்த வெடி மருந்தெல்லாம் கொடுத்தாரு, பிளாக் பவுடர்லாம் கொடுத்தாரு, என்னை வீட்டுக்கு போய் சந்தோஷமா இருக்க சொன்னாரு. ஆனால் நான் என்ன தெரியுமா கேட்டேன், என்னுடைய ஃப்ரெண்டு வேணுன்ற மாதிரி ஒன்று கேட்டேன். ஆனால் அவர் வந்து ஒன்று உனக்கு ஃப்ரெண்டு முக்கியமா இல்லைனா இந்த வெடி மருந்தை எடுத்துட்டு வீட்டுக்கு போகணும், ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டாருன்ற மாதிரி சொல்ல, அப்புறம் என்ன நீ உன்னை வெடி மருந்து தானே எடுத்துகிட்டு போவ நான் பண்ண துரோகத்துக்கு அப்படின்னும் போது, இல்லைடா எனக்கு வெடி மருந்தை விட நீ தான் எனக்கு முக்கியம், எனக்கு நண்பன் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்ல அவனே எமோஷ்னல் ஆகிட்டான். அதே டைமில் நம்ம ஹீரோயினும் அந்த இடத்துக்கு வராங்க. ஸோ ஹீரோயின் கிட்ட பாய் சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து வெளியில் வரான். ஸோ ஹீரோவுக்கு ஹீரோயினை பிடிச்சிருக்கும், ஹீரோயினுக்கும் அப்படி தான். இருந்தாலும் எல்லாரும் நாட்டுக்கு போய் ஆகணும் இல்லையா? ஸோ நம்ம ஹீரோ ஃப்ரெண்டுக்காரனை பார்த்து நான் கண்டிப்பாக ஹீரோயினுக்காக திரும்பி வருவேன் அப்படின்னு சொல்கிற மாதிரியும் ஹீரோயின் ஹீரோவை ஏக்கமாக பார்க்குற மாதிரியும் இந்த படத்தை முடிக்கிறாங்க. எப்படி பயங்கர பிரம்மாண்டமாக எடுத்து வச்சிருந்தாங்களா? கண்டிப்பாக உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.